கடப்பா சுவாமிகள் என்னது?
நம்ம கடப்பா சுவாமிகள்.
கடப்பா சுவாமிகள் உள்ளே போய் போட்டுருங்க. ஒரு கடப்பா சுவாமிகள் சமாதி இது ரொம்ப அருமையாக இருக்குது. கடப்பா சுவாமிகள். இது இந்த தீர்த்த சாமி ஐயா வந்து இந்த கடப்பா சாமி கோயிலில் நான் வந்து ஒரு ஏற்கனவே வந்து நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆல்மா சித்தா கேரில் வந்து நான் தங்கியிருந்தேன். அப்போ வந்து ஒரு 10 15 17 20 பேர் கூட்டிகிட்டு வந்தீங்க.
ம்.
20 பேர் 17 பேர் முதல் 18 பேர் அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அதில் வந்து ஒரு ஐயா உங்கள் பேர்?
சிவம்.
சிவம். பூர்வீகம் தமிழ்நாடு தான். இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள்? 40 3 தலைமுறையாக இருக்காங்க.
இங்கே 3 ஜென்ரேஷனாக இருக்கும். அப்பா
அதனால் இந்த கடை ஏன்னா இவர் சொந்த ஊர், இது கடப்பா சாமி சொந்த ஊர் தமிழ்நாடா?
தான் பிறந்தது காஞ்சிபுரம், திருப்பனங்காடு.
காஞ்சி.
காஞ்சிபுரத்தில் திருப்பனங்காடுன்ற ஒரு இதில் பிறந்தார்.
ஆ.
ஞானோதயமானது கடப்பா இதில் கடிக்கோட்டையில் ஞானோதயமானது.
கடிக்கோட்டை அது எங்கே இருக்குது? கடிக்கோட்டை
கடப்பால இந்த கடிக்கோட்டைன்னு ஒரு ஏரியா இருக்குது.
ஓ ஓ ஓ
அது வந்து டீப் ஃபாரஸ்ட். அதை வந்து 36 வருஷம் காலம் தவம் இருந்தார்.
தமிழ் இருக்காது. அண்ணன் தான் அண்ணன் தான்.
36 வருஷம் ஞானோதயமானது. அங்கேயே ஒரு ஆசிரமம் இருக்கு. இங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்சார்.
கடப்பாக்கம் குருங்க பக்கம் பக்கம் பக்கமா? கடப்பா வேற பக்கமா?
பக்கம் தான். கடப்பா சிட்டி, சிட்டிலேருந்து உள்ள இன்டீரியர் போகணும்.
ஆ. நான் ஊருக்கு போக வேலை எங்கள் 2 சாமியார்களுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்குறேன்.
ம்.
இங்கேருந்து வந்துக்கிட்டு 2 சாமியார், விநாயகர் சாமின்னு ஒருத்தர், ஜோதின்னு ஒருத்தர், இந்த 2 பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்குறேன்.
ம்.
அவங்கள இப்போ அங்கேயே ட்ரைனிங் சென்டர் தொடங்க சொல்கிறேன்.
ம்.
ஈஸி, இதில் நோயெல்லாம் குணப்படுத்திடலாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பேர். ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி. சரி, ரொம்ப ஐயா அப்போ சொல்கிறதெல்லாம் உண்மை தான். இனி இவர் தான் அந்த சாமியாரா?
ஆமாம்.
ம்.
ரைட். அதனால் நாம் எதிர்காலத்தில் நம்ம தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்த மாதிரி நம்ம கர்நாடகாலையும் கொண்டு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து எளிய சொற்ப கட்டணத்தை நோய் குணமாக்கலாம். பெரிய நமக்கு பெரிய செலவாக நமக்கு தேவையில்லை. இந்த இடத்துல வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நன்றி.